ஓம் நமச்சிவாய. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். வழக்கம் போல தான் இந்த சேனலில் நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு மாத பலன்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி நிறையா சந்தேகங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இந்த மாதம் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் மிதுன வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தேதி வரைக்கும் செவ்வாய் மிதுன வீட்டில் தான் இருப்பார். கேது பகவான் கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் இன்னொரு ஆறு மாதம் இங்கே தான் இருப்பார். சூரிய பகவான் துலாத்தில் இருக்காரு. புதன் துலாத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி புதன் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் மூல தெரியும் பவராக இருந்தவர் கொஞ்சம் நகர்ந்து அவருடைய நண்பர் வீடான துலாம் வீட்டுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்தார் துலாம் வீட்டில். அவர் நகர்ந்து விருச்சக வீட்டுக்கு பதினைந்தாம் தேதி வந்துடுவார். அடுத்து சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருக்காரு. துலாம் வீட்டுக்கு பதினெட்டாம் தேதி வந்துடுவார். இவர்கள் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது சனி பகவான் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, கொஞ்சம் வக்ரமாக இருக்காரு. அடுத்து ராகு பகவான் பதினோராம் இடத்துல, அதாவது மீன வீடுன்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில தன்னுடைய பயணத்தை நடத்தி இருக்காரு. இதுதான் கிரகங்களுடைய இந்த மாத நிலைமை. இதுல நீங்க இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, குரு பகவான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல நல்லா இருக்கார். காலபுருஷனுக்கு ரெண்டு ரெண்டு அப்படின்னா தனஸ்தானம், பேசுறது, வாக்கு எல்லாம் ரெண்டு தான். அப்ப தனகாரனே அங்க போய் இருந்தா அப்ப பன்னெண்டு ராசிக்கும் பணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவரும் ஒரு பணத்துக்கு அதிபதி. அவரும் குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, சமசப்தமா பார்த்துக்கிறாங்க. இது ஒரு யோகம். இது பன்னெண்டு ராசிக்கு நன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து அவருடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கார். காலபுருஷனுக்கு ஏழுல நண்பர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இன்னொரு நண்பர் யாருன்னா சூரியன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து காலபுருஷனுடைய இடத்தை பார்க்குறாங்க. இது ஒரு சிறப்பு. சனி பகவான் எப்பவும் போல தன் வீட்டில் ஆட்சியா இருக்காரு. அவர் ஆட்சியா இருக்கிறது மட்டும் இல்ல, குருவுக்கு பத்துல இருக்காரு. குரு இப்பதான் சொன்னேன் தனகாரன்னு சொன்னேன். சனி பகவான் ஜீவனக்காரன், தொழில்காரன். அப்ப தனகாரனுக்கு ஜீவனஸ்தானாதிபதி பத்து கூட பத்தில் இருக்கும்போது தொழில் நல்லா இருக்கும், பணமும் வரும். காலப்புருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். இது வந்து ஒரு முன்னுரை தான். விரிவாக போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த மாதம் என்ன சார் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இந்த விசேஷங்கள்லாம் வருது. வருஷம் வருஷம் வர்றது தான். நவராத்திரி விரதமெல்லாம் இருந்து குழுவெல்லாம் வச்சு எல்லாரும் பக்தி பயத்தோட வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வழிபாடு பண்ணக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இது மாதிரி விழா கொண்டாடக்கூடிய நம்ம மக்கள் அனைவருக்கும், நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மாதிரி விஜயதசமிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக போய் எதாவது ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்கலாம். ஸ்கூலில் சேர்றது, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஒரு வகுப்பில் சேர்றது, ஒரு வீட்டுக்கு தேவையான சுப பொருள் வாங்குறதெல்லாம் செஞ்சால் விஜயதசமினா வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு இல்லங்களுக்கு என்ன தேவையோ வாங்குங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி தீப திருநாள், தீபாவளி பண்டிகை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தான். தீப திருநாள் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற மனசுல இருக்கிற அழுக்குகள் விலகி, தீமை விலகி, தீய சிந்தனை விலகி ஒளி பிறக்கிற நாள் தான் தீப திருநாள். அப்போ நாமும் நம்ம நாட்டு மக்களும் நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், அசுப எண்ணங்கள் விலகி எல்லார் வீட்டிலும் ஒளி விளக்கு சிறப்பாக எரியணும், ஏற்றணும். தீப திருநாளை நீங்களும் கொண்டாடுங்க. திரு தீபாவளி திருநாள் கொண்டாடும் போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நாம் அந்த தீபாவளியை கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து தீபாவளியை கொண்டாடுவோம். உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் நேயர்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் மொத மொதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சார் எனக்கு ஜாதகம் இல்லை சார், எப்படி என்னுடைய கேரியரை தெரிஞ்சுக்கிறது, எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுன்னு. ஜாதகம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிற விவரம் சொல்கிறேன். அதுவும் இல்லாதவர்களுக்கும் நம்முடைய ஜோதிடம் வாக்கு பலிக்கும், உங்களுக்கு பலன் சொல்லப்படும். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மீன ராசியை பார்ப்போம். மீன ராசி அப்படின்னா குரு பகவானுடைய ராசி. அதில் யார் உட்கார்ந்துருக்கா? ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. எப்பவுமே ராகு சந்திரனோட சேரலாம். ஏன்னா ரா சந்திரன்னா பிரெயின், மதி நுட்பம் சொல்றது, கற்பனா சக்தி அதிகம்னு சொல்றது. ராகு சேர்ந்ததுனால இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து மீன ராசிக்காரங்களுக்கு பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும். ஏன்னா ராகு தான் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், விரிவுபடுத்துகிறவர். அப்போ சிந்தனை நல்லா இருக்கு, அவங்களோட சிந்தனை வெற்றியும் அடையும். சரி, ஏழரை சனி நடக்குதுன்னு கவலைப்பட வேணாம், அதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அது முப்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு தான். ஆனால் ஏழரை சனியில தான் சேமிப்பும் இருக்கும், விரயமும் இருக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, குழந்தை பாக்கியம் உண்டு, வீட்டில் வீடு கட்டியிருப்பீங்க, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த அக்டோபர் மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இந்த சுக்கிரனை குரு பார்க்குது சார், இதுதான் பெஸ்ட்டு. சுக்கிரன் யார் உங்களுக்கு? ராசிக்கு மூணாம் வீட்டு கிரகம், எட்டாம் வீட்டு கிரகம், அது ஒன்பதுல வந்து இருக்கு. அந்த இருக்கிற சுக்கிரனை குரு பார்க்கறதுனால அஷ்டமா தோஷம் இல்லை. இது ஒரு பாயிண்ட். ஆறாம் வீட்டு கிரகம் சூரியன், ஆறுக்கு அதிபதி சூரியன், அவர் எட்டுக்கு போயிட்டார். அப்ப உங்களுக்கு எதிரி இல்லை, கடன் இல்லை, வியாதி இல்லைன்னு அர்த்தம். ஆறுக்குடையார் எட்டுக்கு போகும்போது விபரீத ராஜயோகம் உண்டு. இந்த ஐப்பசி மாசம், புரட்டாசி மாசம் கணிசமான ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கும். வராத பழைய பாக்கி வரும். இந்த தீபாவளியை கொண்டாடலாம். அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால ஏற்கனவே பிரேக்கான படிக்க முடியாத கல்வியை இப்ப படிக்கலாம். போஸ்டல் கல்வி படிக்கலாம், கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், அல்லது அதனால வருமானம் வரும். புதன்னா எழுத்து, புதன்னா கமிஷன், புரோக்கர் வேலை, புரோக்கிங், இந்த வேலை தொழிலாக செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருமானம் உண்டு. செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது அபரிமிதமான யோகம். செவ்வாய் உங்களுக்கு யாரு? ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய், தனஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டு கிரகம் செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் லாபம் லாபம் லாபம், அதை தவிர வேற வேலையே இல்லை. இந்த செவ்வாய் நாலாம் பார்வையா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவிக்கு லாபம், கணவனா இருந்தா. நீங்க மனைவியா இருந்தா கணவனுக்கு லாபம். செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் உங்க மனைவியோ அல்லது கணவனோ செஞ்சிட்டு இருந்தா அதனால லாபம். செவ்வாய்னா சொல்றேன் கட்டிட பொறியாளர், செவ்வாய்னா ரியல் எஸ்டேட்டு, செவ்வாய்னா அரசாங்கம், செவ்வாய்னா அரசியல், இதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ உங்களுக்கோ உங்க கணவனுக்கோ இந்த செவ்வாய்னால பூமி யோகம் உண்டு, வீடு கட்டு யோகம் உண்டு. செவ்வாய்னா மத்திய அரசாங்கம், அதனால யோகம் உண்டு. ஆறாம் இடம்னா கடன், எட்டுக்கு போனதுனால கடன் இல்லை. இந்த மாசம் யாராவது ஒருத்தருக்கு நீதிமன்றத்துல வழக்கு நடந்தா அது உங்க பக்கம் சாதகமா வரும். ஆக ராசியிலே ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கும்போது நீங்க கணவனா இருந்தா மனைவிட்ட விட்டு கொடுக்கணும், நீங்க மனைவியா இருந்தா கணவன்கிட்ட விட்டு கொடுக்கணும், நீங்க முதலாளி தொழிலாளியா இருந்தா முதலாளி தொழிலாளிகிட்ட விட்டு கொடுக்கணும், தொழிலாளி முதலாளிகிட்ட விட்டு கொடுக்கணும்.
அலுவலகமாக இருந்தால் ஆஃபீஸர் ஸ்டாஃப்கள்கிட்ட விட்டு கொடுக்கணும், ஸ்டாஃப் ஆஃபீஸருக்கு விட்டு கொடுக்கணும். ஏன்னா இது ராகு, இது கேது. ராகுன்னா தலை, கேதுன்னா வாழு. எங்கேயாவது தலையும் வாழும் ஒட்டுமா? ஒட்டாது. அப்போ விட்டு கொடுத்து போகணும். ஆனால் சந்திரன் குரு வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு வந்துடாது. ஏழரை சனி நடந்தாலும் உங்கள் வீட்டில் சுபகாரிய பேச்சு நடக்கும். க உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ திருமணம் உண்டு. உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ வீடு கட்டலாம். உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ தீபாவளிக்குள்ளே வாங்குவீங்க. ஆக சுக்கிரனை குரு பார்க்குது, சுக்கிரன் குருவை பார்க்குது, குரு சுக்கிரனை பார்க்கும்போது இது ஒரு அற்புதமான யோகம். அஷ்டமா தோஷம் இல்லை. அஷ்டமாதிபதியை குரு பார்த்தா கோடி நன்மை. பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கோடி நன்மை. செவ்வாய் மட்டும் ஏழாம் இடத்தை பார்க்கல, குருவும் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கு பொருளாதாரம் கையில நிறைய புழங்கும். எல்லாத்துக்கும் மேல உங்க சொந்த ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடக்குதான்னு பார்த்துக்குங்க. நடந்தா இப்ப நான் சொன்னது எல்லாம் நடக்கும். இந்த மாதம் தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, நெருப்பு கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால பட்டாசு வெடிக்கும் போது வெடி சத்தம் அதிகமாக இருக்கிற வெடியை வெடிக்காம, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தொந்தரவு பண்ணாம மகிழ்ச்சியா தீபாவளியை கொண்டாடுங்க. உங்களுக்கு ஏழரை சனிங்கிறதுனால எச்சரிக்கை செய்ய வேண்டியது என்னுடைய வேலை. எப்படி இருந்தாலும் குரு நல்ல இடங்களை பார்க்கறதுனால இந்த மாதம் புகழ் உண்டு. மீனராசிக்காரங்க அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் ஏழரை சனியும் நடக்கிறதுனால டூ வீலரில் காரில் போகும்போது கவனமாக போங்க. பண விஷயத்தில் எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஏன் தீபாவளியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.